இன்று முதல் அத்தியாயம் முடிந்து இரண்டாவது அத்தியாயத்தை தொடங்குகிறோம். இன்றையிலிருந்து நான் தினமும் இதை ஒரு பதிவாக வெளியிடுறதா இருக்கேன். ஏன்னா இது நீண்ட நாட்கள் எடுக்கும் ஒரு ப்ராஜெக்ட். எவ்வளவு விரைவாக முடிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எனக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. இப்போது இரண்டாவது அத்தியாயம், அப்பமத வக்கம், கவனமாக இருத்தல். ரொம்ப எளிமையான சூத்திரம், ஆனால் ரொம்ப முக்கியமான சூத்திரம்னு நான் சொல்லுவேன். கவனம் என்பது மரணமின்மைக்கான பாதை. கவனக்குறைவு என்பது மரணத்துக்கான பாதை. கவனம் கொண்டவர் இறப்பதில்லை, கவனமற்றவர் ஏற்கனவே இறந்து விட்டவர். நம்ம கவனமாக இருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கனடாவில் வந்தபோது பல சுவாரஸ்யமான புரிதல்கள் கிடைச்சன. ஏன்னா இது ஒரு புதிய பண்பாடு, புதிய சூழல். இந்தியாவில் வாழ்கிற மாதிரி இங்கே வாழ முடியாது. ஏன்னா இந்தியாவில் வந்து பெரும்பாலும் பருவநிலையில் பெரிய வேறுபாடு இருக்காது. மார்கழி மாதம்னு கொஞ்சம் குளிரும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. நான்கு பருவங்களையும் நன்றாக துல்லியமாக வித்தியாசமாக உணர முடியும். நீங்கள் ஃபோட்டோ வீடியோ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதமும் நல்லா வெயில் அடிக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கும், இந்தியா மாதிரி தான் இருக்கும். ஆனால் குளிர் கடும் குளிராக இருக்கும். ஜஸ்ட் லைக் that அப்படியே போக முடியாது. அப்புறம் பனிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதுலேயும் ட்ரை ஐஸ்னு சொல்லுவாங்க. அது எப்படி என்ன ஆகும் அப்படின்னா, தார் ரோட்லையெல்லாம் இப்போ பனி பெஞ்சு பனி உருகுன உடனே என்ன ஆகும், வெயில் வெயில் அடிக்கும். வெயில் வந்து பனியை உருக்கும். அது உருக்கும்போது அதே சமயம் குளிர் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த உருகுன அந்த பனி தண்ணியாக மாறின உடனே உறைஞ்சிரும். இப்போ ஐஸாக மாறும். பனி வந்து வேறு, ஐஸ் வேறு. அதுக்கு வந்து நம்மளுக்கு தமிழ் சொற்களே சரியாக கிடையாது இல்லையா? பனிங்கிறது நம்ம ஃபாகுன்னு சொல்கிறோம். ஒரு காலையில் எந்திரிச்சோடனே பனியாக இருக்குன்னா என்ன அர்த்தம், ஒரு மேகமூட்டம் போல் இருக்குது, அதையும் நம்ம பனின்னு சொல்லுவோம். அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் பனிங்கிறது ஸ்னோன்னு சொல்லுவாங்க. அது துகள் துகளாக உதிரி உதிரியாக விழுகும், ரொம்ப அழகாக இருக்கும், பஞ்சு பஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும் பார்க்குறக்கே. அப்புறம் அந்த அந்த பனி தான் மெத்து மெத்தாக இருக்கிற பனி தான் விழுந்து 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 என்னென்னா அதுவும் ஒரு கனம் கூடும். அப்புறம் அது இறுகி போயிடும். முதல்ல அழகாக இருக்கும், கொஞ்சம் நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கனமாக சொர சொரான் இருக்கும். இப்படி பல்வேறு விதமாக அதை உணர முடியும். நம்ம இதெல்லாம் சொல்லவே முடியாது, அதை அனுபவித்து பார்த்தா தான் புரியும்.
அப்போது அந்த உருகி போன தண்ணி வந்து ஐஸாக மாறும்போது என்ன ஆகும்னா, அந்த தார் ரோட்டு மேலே ஒரு கண்ணாடி பாலம் மாதிரி இருக்கும். அது ஒரு லேயர் ஆஃப் கண்ணாடி போல் அப்படி வழுக்கிட்டு போயிடும். காலை வச்சோம் அப்படின்னா ஸ்கேட்டிங் இது மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து இங்கே என்ன நினைப்பாங்கன்னா, நிறைய பனிப்பொழிவு விழும்போதே உப்பு போடுவாங்க. உப்புனா நம்ம சாப்பிட்ற உப்பு கிடையாது, வே அது அதை போல் வேற ஒரு உப்பு. உப்பு வந்து ஐஸில் விழுந்தோடனே என்ன ஆகும்னா, அந்த ஐஸை வந்து உருக்கத் தொடங்கும். அது ஒரு அதனால் என்ன ஆகும்னா, கொஞ்சம் ரோடெல்லாம் சுத்தமாக இருக்கும். இப்போ அதுவும் வந்து பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மணல் போடுறாங்க. அது வந்து சூழலுக்கு கெடுக்குதுன்னு சொல்லிட்டு மணலை தூவுறாங்க. இப்படி இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். அதான் சொல்ல வரேன், நம்ம சூழல் வந்து மாறும்போது நம்ம அதை புரிந்து கொள்ளணும் நுட்பமாக. நம்ம அப்படியே கண்ணை மூடிட்டு வாழ முடியாது. இது வந்து ஒரு பருவநிலை முற்றிலும் வேறுபடும்போது, இந்த மாதிரி புலம்பெயர்ந்து ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது நம்ம இயல்பாகவே நம்ம கவனம் கூடும், கான்ஷியஸ்னஸ் வந்து பெருசாகும். ஒரே சூழல் இருக்குன்னா நம்ம எப்படி வேணால் வாழ்ந்துட்டு போகலாம், யாரு யாருக்கும் எதுவும் வித்தியாசமே தெரியாது. அதனால தான் நம்ம வந்து பயணங்கள் மேற்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பயணம் மேற்கொள்ளும்போது நம்ம புது இடத்துக்கு நம்ம செல்கிறோம். அப்போது நம்ம முற்றிலும் வித்தியாசமான உணர்வை உணர்வோம். இப்போ நான் வேறு பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இடத்துக்கு எனர்ஜி இருக்குன்ட்டு. நம்ம புது இடத்துக்கு போனோம்னா அந்த உடலால் அந்த எனர்ஜியை உணர முடியும். இப்போ இதையெல்லாம் நீங்கள் தொடர்பு படுத்தி புரிஞ்சு கொள்ளலாம். இப்போ திருப்பி இந்த சூத்திரத்துக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா, கவனம் என்பது மரணமின்மைக்கான பாதை. அது நீங்கள் அந்த இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது, அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணரணும், கவனமாக இருக்கணும். இப்போ நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இங்கே வந்து குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏரி எல்லாமும் உறைஞ்சிடும். அப்போ உறைஞ்சிடும் போ உறையும் போது என்ன பண்ணலான்னா, அதில் நடக்கலாம், விளையா விளையாடலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த பனி பாலம் எவ்வளவு திக்காக இருக்குங்கிற புரிதல் இருக்கணும். அது சில அடிகளாவது இருந்தால் தான் நம்மளுடைய எடையை தாங்கும். அப்போ அதில் நடக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இந்த முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ட்ரை ஐஸ் வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம். ஒரு முறை நான் பேருந்தில் அலுவலகத்துக்கு செல்லும்போது இறங்குறேன். ஏன்னா எப்போவுமே உப்பெல்லாம் போட்டு எல்லா இடமும் க்ளீனாக தான் இருக்கும். ஜஸ்ட் லைக் that அப்படியே சாதாரண அப்படியே காலை வச்சேன், அந்த இடத்துல அந்த ட்ரை ஐஸ் இருந்தது, வழுக்கி இழுத்துட்டு போச்சு. அப்புறம் எங்கள் அலுவலகத்துக்கு ஒரு ஷார்ட்கட்டில் நடப்பேன். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பார்க்கிங் லாட்டு சரியாக மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன மேடு, ரெண்டு அடிக்கு தான் உயரம் இருக்கும். ஒரு அஞ்சு அடி நீளம், ரெண்டு அடி உயரம் இருக்கும். அந்த ஃபுல்லாக அந்த ட்ரை ஐஸ் இருந்து என்னால் அதை நடக்கவே முடியல. நீங்கள் கால் எடுத்து வச்சிங்கன்னா பின்னாடி வழுக்கிட்டே வரும்.
இப்போல்லாம் அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் தான் அது புரியுது. இப்போ நாலு பேர் சொல்லுவாங்க, கவனமாக இருக்கணும் குளிர்காலத்தில் அப்படிலாம் சொல்லுவாங்க. என்னத்த பெருசான மனசில் தோணும். நாம் அனுபவப்பட்டு புரியும் போது அந்த புரிதல் வந்து நம்ம உடலில் இருக்கும். உடலில் ஒவ்வொரு கண கணுவிலையும் இருக்கும். இப்போ இதெல்லாம் தான் நம்ம நுட்பமாக புரிந்து கொள்ளணும். இப்போ வேற ஒரு முறை வந்து நான் பெங்களூர் இருக்கும்போது சபரிமலைக்கு மாலை போட்டிருந்த போது சிகரெட்டை மிதித்தேன் வெறுங்காலில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கால்லேயே ஒரு கண்ணு ஒரு அந்த மாதிரி இருக்கும். அது ஒரு வித்தியாசமான உணர்வு. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் காலுக்கு ஒரு உணர்வு வந்துடும். அது ரொம்ப கவனமாக இருக்கும். ஸோ இதை நான் என்ன சொல்கிறேன் இல்லையா, அந்த உடல் உடலுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. நம்ம உடலை கவனிச்சோம்னா நிகழ்காலத்தில் இருப்போம், கவனமாக இருப்போம். நம்ம மனம்தான் அலைபாய வைக்கிது. கடந்த காலத்தை பற்றி யோசிக்க வைக்கிது, எதிர்காலத்தை குறித்து கற்பனை செய்ய வைக்கிது. அதுதான் நம்முடைய கவனத்தை சிதறடிக்குது. இன்றைய காலத்தில் பிரச்சனையே கவனம் இல்லாமல் இருக்கிறது தான். ஏன்னா நம்முடைய மனதை வந்து வெவ்வேறு விதங்களில் வெவ்வேறு விஷயங்கள் அதோட கவனத்தை கவர முயன்று கொண்டே இருக்கின்றன. யோசிச்சு பாருங்கள், டிவி, சினிமா, ரேடியோ எல்லாமே வெளியில் க வீட்டை விட்டு வெளில போனோம்னா எல்லா பக்கமும் எல்லா திசையிலும் நம்ம ஏதாவது அழைச்சிக்கிட்டே இருக்குது. அது இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகை அதெல்லாம் கவனத்தில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது புரியும், இது கவனம்ங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு. இதெல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்பு கொள்ளணும். இப்போ தம்மபதம் நீங்கள் வாசிக்கிறீங்கன்னா இதை வந்து வாசிச்சுட்டு அப்படியே இந்த விட்டுட்டு போயிடக்கூடாது. இது இந்த மற்ற காணொலிகளோட நீங்கள் இணைத்து புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்துக்கு மன அழுத்தம் பற்றி சொல்லியிருக்கேன். அதை வந்து ஒரு நீராவி என்ஜினோட ஒப்பிட்டிருப்பேன். நீராவி என்ஜினில் ஒரு இன்லெட் வழியாக தண்ணி வரும். அப்போ அந்த சிலிண்டரில் அந்த தண்ணி சூடாக்கி அந்த நீராவி வந்து வேறு இடத்துல போய் கலெக்ட் ஆகி அந்த நீராவியை செலுத்துவதன் மூலமாக மிஷின்களை இயக்குவாங்க. இது இதே தான் நடக்கிறது. ஆனால் அந்த ப்ரெஷர் தான் அந்த நீராவியை எந்திரத்தை இயக்க உதவுது. அப்போ அந்த ப்ரெஷர் அதிகமாகும் போது அதை எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு காஜ் இருக்கும். அந்த மு முட்கடிகாரம் போன்ற ஒன்று எவ்வளோ ப்ரெஷர்னு காமிக்கும். அங்கங்கே வால்வுகளும் இருக்கும். ப்ரெஷர் அதிகமானால் வெடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வால்வு பயன்படுத்துவோம். அது ப்ரெஷர் குக்கரும் அதே அடிப்படையில் தான் செயல்படுது. எளிமையான வடிவம் அது. அப்போது இதை வந்து நம்ம மூளையோடு ஒப்பிட்டிருப்பேன் அந்த படத்தில். இப்போ மூளைக்குள்ளே எவ்வளோ எவ்வளோவுக்கு நம்ம இன் இன்புட்ஸு அந்த செய்திகள் உள்ளே போகுதோ அவ்வளோக்களவு மூளை அதை வேக வேகமாக ப்ராசஸ் பண்ணணும். மூளை வேக வேகமாக செயல்படணும். அப்போ அதோட வெளியேறும் வெளியேற்றுவதும் அதே அளவுக்கு வேகமாக நடக்கணும். நம்ம உள்வாங்கும் போது நிறைய இருந்தது, வெளிப்படுத்தவே இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் கூடிக்கிட்டே போகும். அதான் மன அழுத்தத்துக்கு காரணம். அப்போ மன அழுத்தத்தை குறைக்கணும்னா நம்ம என்ன உள்ளே எடுக்கிறோங்கிறதுல நம்ம கவனம் இருக்கணும்.
இப்படி ஒன்றோடு ஒன்று இணைத்து புரிந்து கொள்ள முடியும். அதுதான் கவனம் உண்மையிலேயே. நம்ம கவனமாக இருக்கும்போது புரிதல்கள் தானாக நிகழும். நம்ம க சுற்றி பார்க்கறது எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்று தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா இப்போ மூளை அமைதியாக இருக்குது, மனம் அலைபாயலை. அப்போ நமக்கு தேவையான புரிதல்கள் தானாக கிடைக்கும். இதன் அடிப்படையில் தான் நான் இந்த பிரபஞ்சத்துடன் உரையாடுதல் அந்த காணொலிகளையும் உருவாக்கியிருக்கேன். ஏன்னா பிரபஞ்சம் நம்மோட தொடர்பு கொள்ள முயன்று கொண்டே இருக்குது. நாம தான் அது கவனம் தருவது கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வெவ்வேறு வேறு கோணங்களில் இணைத்து பார்க்கணும். நிறைய பேர் என்ன பண்ணோன்னா, தம்மபதம் வாசித்தோம்னா உடனே தம்மபதம் மட்டும் வாசிக்கிறோம், திருக்குறள் வாசிச்சா திருக்குறளை மட்டும் வாசிக்கிறோம். இரண்டுக்கு என்ன பொருத்தம்னு நம்ம கவனிக்கிறது இல்லை. அது திருக்குறளை பற்றின பதிவில் த தம்மபதத்தை பற்றின குறிப்பையும் நான் இணைத்து பேசியிருப்பேன் ஒரு ஒரு பதிவில். உண்மையில் அதுதான் புத்திசாலித்தனம். வாழ்க்கை என்பது ஒரு நெட்வொர்க்கை போன்றது, வலைப்பின்னலை போன்றது. அது தூண்டில் கிடையாது. நம்மளுக்கு தேவையான மட்டும் போட்டு ஒரே ஒரு மீனை பிடிக்கிறது கிடையாது. நம்ம வலை, அந்த நெட்வொர்க்கை எவ்வளோ பெருசாக நம்ம உருவாக்குறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நம்மளுக்கு புரிதல் நிறைய கிடைக்கும், மீன்கள் நிறைய கிடைக்கும். அதுதான் கவனம், அதுதான் வாழ்க்கையை வாழும் விதம். இப்போ திருக்குறளை பற்றி பேசியிருந்தபோது திருவள்ளுவர் படத்தை பார்த்துட்டு ஒருத்தங்க கேட்டாங்க, திருவள்ளுவர் வந்து எப்போ இருந்து ருத்ராட்ச மாலை போட்டிருக்காரு, பொட்டு வச்சிருக்காரு, இந்து மதத்தை வந்து திருவள்ளுவர் மேலே திணிக்காதீங்க அப்படின்ட்டு இருந்தார். இப்போ இந்த புத்தர் படத்தை பார்த்து யாரும் அப்படி கேட்கறது கிடையாது. இந்த புத்தர் படம் வந்து உண்மையான புத்தரா, புத்தர் எங்கே மெஷின் ஆனார், எப்போ மெஷின் ஆனார்? அதான் சொல்கிறேன்ல, நம்மளுக்கு எது தேவையோ நம்ம அதில் மட்டும்தான் ஆர்வம் காட்டுறோம், மற்றெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம வாழ்க்கை வந்து சிக்கல் நிறைந்ததாக இருக்குன்னா அதுதான் நம்ம கவனமே தருவது கிடையாது. நம்மளுக்கு புரிதல் எங்கிருந்து கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா, உடம்புல வலி இருக்குது அப்படின்னா அதை போக்குறதுக்கு வெவ்வேறு வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ளுவோம். ஒரே வழிமுறை மட்டும் நம்ம மேற்கொள்ள மாட்டோம். அப்போ வாழ்க்கையில் ஒரு சிக்கல், மனசில் ஒரு சிக்கல்னாலும் அதை தானே நம்ம பண்ணணும். அதை எப்படி பண்ணணுங்கிறது நாம தான் கற்றுக்கணும். ஒவ்வொருத்தராக வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும். அப்போ நாம் வளரவே மாட்டோம், தேங்கி போயிடுவோம். இப்போ இதெல்லாமே ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். கவனம் என்பது மரணமின்மைக்கான பாதை. நம்ம கவனமாக இருந்தோம்னா நம்ம பிழை செய்ய மாட்டோம். இங்கே மரணம்ங்கிறத ஒரு உருவகமாக எடுத்துக்கோங்க. நம்ம உண்மையிலே மரணம்ங்கிறது என்னென்னா, நம்ம அகங்காரம் உடைவது தான் மரணம். அதுதான் மிகவும் துயர் தருவது. நம்ம உண்மையான உடல் மரணம் அடையும் போது நம்மளுக்கு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியாது. உண்மையில் மரணம் வந்து ஒரு மகிழ்ச்சியானதுன்னு சொல்லுவாங்க. இவங்க மரணம் வரும்போது குறிப்பாக ஆணிடம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உண்மை ஒரு இயல்பான மரணம் போது விந்து வெளியேறும். எப்போ விந்து வெளியேறும்? மகிழ்ச்சியான தருணத்தை தான் விந்து வெளியேறும்.
அப்போது வந்து உண்மையான மரணம்ங்கிறது ஒரு மகிழ்ச்சி தருவது. இந்த பிரச்சனையே இல்லைப்பா, அந்த பூமியை விட்டு வெளில போயிட்டோம், எவ்வளோ நிம்மதி தரும் அது. ஒரு இரு நெரிசல் மிக்க தேட்டரில் டிக்கெட் கிடச்சி முதல்ல உள்ளே போகிறோம், எப்படி நிறைவாக உணர்வோம், அந்த மாதிரியான ஃபீலிங் அது. அப்போ இங்கே மரணம்ங்கிறது குறிப்பிடு வந்து நம்ம அகங்காரம் உடைவது. நம்ம கவனம் இல்லாமல் எதையாவது செஞ்சோம் அப்படின்னா முட்டாள் மாதிரி வெளியில் தட்டுப்படுவோம், நம்முடைய அடையாளம் சிதையும். என்ன கேனத்தனமாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ கவனமாக இருக்கிறவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. நான் என்ன பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோங்கிற ஒரு தெளிவு இருக்கும், நிதானம் இருக்கும். அதையும் அதை குறிப்பிடுதுன்னு சொல்லலாம். இது கவனக்குறைவாக இருந்தோம்னா எதையாவது முட்டாள்தனமாக செஞ்சுக்கிட்டு இருப்போம், நம்மளுக்குன்னு ஒரு ஆளுமையை நம்ம உருவாக்க முடியாது. இப்போ கவனம் கொண்டவர் இறப்பதில்லை. அவர் எதையும் முட்டாள்தனமாக செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டார். எல்லாமே அவருடைய தெளிவாக கவனத்தில் இருக்கும். கவனமற்றவர் ஏற்கனவே இறந்து விட்டுவார். அருமையான வரி இது. நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்கன்னு கூட தெரியாது. அது உங்களை எங்கே கொண்டு போய் விடும்னே தெரியாது. ஒரு விதத்தில் ஏற்கனவே நம்ம இறந்துட்டோம், நம்ம அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கவனமற்று செய்த செயல்கள் தான் பிரச்சனைகளாக உருவாக்கும். ஸோ அதை தான் நம்ம சமாளிக்க முயன்று கொண்டே இருக்கோம். அதை செய்கிற அதை சமாளிக்கிறதுக்கு புதுசாக எதையாவது செய்வோம், அதையும் கவனம் இல்லாமல் செய்வோம், புது புது பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். கவனம் தருவதின் சிறப்பை தெளிவாக புரிந்து கொண்டு ஞானிகள் அதில் ஈடுபட்டு உன்னதமானவர்களின் அணுக்கத்தை அனுபவிக்கிறார்கள். ரொம்ப எளிய வரி. நீ அது கவனம் செலுத்தணும் அப்படின்னா நம்ம யாரோட பழகுறோம் அப்படின்னு கவனமாக இருப்போம், என்ன பேசுகிறோங்கிறதுல தெளிவாக இருப்போம், என்ன செய்கிறோங்கிறது நம்மளுக்கு புரிதல் இருக்கும். அப்போது உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மனிதர்களின் துணை தான் நம்ம நாடுவோம். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையை நன்றாக வாழணும், வாழ்க்கையை மேம்படுத்தணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். வாழ்க்கையை யாரும் சீர்குலைக்கணும்னு முயற்சி செஞ்சு விரும்ப செய்ய மாட்டோம். நம்ம கவனம் இல்லாமல் செய்யும் செயல்கள், சொல்லும் சொற்கள் தான் நம்மளுக்கு பிரச்சனைகளை உருவாக்குது. அப்போ அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அதுக்கு திறன் கொண்ட அதிகாரம் கொண்டவர்களை நாடுவோம். இப்படி தான் நம்ம போய் மாட்டிக்கிறோம். இது மிகவும் எளிதானதுன்னு நான் தான் சொல்கிறேன் இல்லையா? ஆனால் இது வந்து பல்வேறு கோணங்களில் புரிந்து கொள்ளக்கூடியது. வெவ்வேறு விதங்களில் தொடர்பு கண்டு புரிந்து கொள்ளும்போது நம்முடைய புரிதலின் ஆழம் கூடும், அதன் விரிவு கூடும், மனம் விசாலம் அடையும். மனம் விசாலம் அடையும் போதே அகங்காரத்தின் வலு குறையும். அப்போது நிம்மதியும் நிதானமும் எளிதில் கைகூடும். இதெல்லாம் வெறுமனே படிச்சுக்கிட்டு இருந்தால் பத்தாது, வாழ்க்கையில் பயன்படுத்தி பார்க்கணும். அதை இதுக்கு முன்னாடி தம்மபத பதிவில் பார்த்தோம். நூல்களை வாசித்தா மட்டும் பத்தாது, அதை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும்.
அதனால தான் பௌத்தம் வந்து வெறும் தியரியை முன்வைக்கிறது கிடையாது, பயிற்சியையும் முன்வைக்குது. சைக்கிள் ஓட்டுறது எப்படின்னு படித்தா மட்டும் போதாது, சைக்கிள் ஓட்டி பார்க்கும்போது தான் அதோட நுட்பம் புரியும். வாழ்க்கை என்பதும் அப்படிப்பட்ட ஒரு கலை. கலைக்கு வந்து அறிவும் வேணும், அனுபவமும் வேணும். இரண்டும் இணைந்து செயல்படும் போது தான் வாழ்க்கை எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.